யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியலையே. இன்னைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்கு, கண்டுபிடிச்சே ஆகணும். பிரகாஷ் சொல்ற மாதிரி நாளைக்கு அவன்கிட்ட உண்மையை சொன்னாதான் நல்லாவும் இருக்கும். அவன் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி இவங்களும் அவனை தான் நினைச்சிட்டு இருப்பாங்களா? அதுக்கான ஒரு சின்ன க்ளூ கிடைச்சா கூட போதுமே. போன டைம் வந்தப்பவாச்சும் அந்த பாட்டி ஏதாவது நம்மள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நீ பாருப்பா வேலைன்னு அவங்களும் உள்ள போயிட்டாங்க. என்ன பண்றது?
எப்பா தம்பி, என்னப்பா பண்ணிட்டு இருக்கா?
குறைய தீக்கிறதுக்கு வந்துட்டாங்களே. ஆனா இவங்கள்ட்ட இருந்து உண்மையை வாங்க முடியுமான்னு தான் தெரியல. பாட்டியை உட்கார வச்சு ஒரு அட்டனன்ஸை போடுவோம். பாட்டி வாயிலேருந்து ஏதாவது உண்மையை வருதான்னு பார்ப்போம். வாங்க பாட்டி, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். தனியாக வேலை பார்க்கறது தூக்கம் வர்ற மாதிரியே இருக்கு. நீங்க போன வாட்டி நான் ரிப்பேர் பார்க்கும்போது உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தீங்களா? அதனால எனக்கு வேலை பார்க்கும்போது ஒரு எனர்ஜியா இருந்தது. இப்போ நான் மட்டும் தனியாக வேலை பார்க்கறது எனக்கு என்னவோ தூக்கம் வர்ற மாதிரியே இருக்கு பாட்டி.
எப்பா தம்பி, நான் பேசுறது உனக்கு எனர்ஜியாவா இருக்கு? அப்ப பாட்டி பேசுற விதம் உனக்கு பிடிச்சிருக்கோ?
இல்லதான், என்ன பண்றது? ஆனா தலையெழுத்து அப்படித்தானே பாட்டி எழுதியிருக்கு. உன்கிட்ட மொக்க போடுறதை தவிர எனக்கு வேற ஆப்ஷன் கிடையாதே. ஆமாம் பாட்டி, நீங்க பேசினா எனக்கு ஏதோ எனர்ஜி வர்ற மாதிரியே இருக்கு. பிரெயின்லாம் வேகமா வேலை செய்யற மாதிரியே இருக்கு. அதனாலதான் நீங்க உட்காந்து பேசிக்கிட்டே இருங்க, என் பிரெயின் நல்லா எனக்கு வேலை செய்யும்.
தம்பி, பிரைன்னா மூளை தானே, எனக்கு தெரியும்.
பரவாயில்லையே பாட்டி, இங்கிலீஷ்லாம் தெரியுதே உங்களுக்கு. யார் சொல்லி தந்தா? இல்ல அந்த காலத்துல ஏதாவது படிச்சிருக்கீங்களோ?
என் சின்ன பேத்தி தான் படிக்கும்போது ஏதாவது கேட்டால் சொல்லி தர மாட்டா. ஆனா வேணும்னே வந்து என்கிட்ட இங்கிலீஷ்ல பேசுவா. அவகிட்ட பேசுறதுக்காகவே என் பெரிய பேத்தி இருக்கால, அவ படிக்கும்போது என்னென்ன வார்த்தைன்னு அப்பப்ப கேட்டு தெரிஞ்சுப்பேன். நானும் என் சின்ன பேத்தியும் வேணும்னே போட்டி போட்டுக்கிட்டு இங்கிலீஷ்லலாம் பேச ட்ரை பண்ணுவோம் தம்பி.
ஓ, எஜுகேட்டட் ஃபேமிலி ப்ரூவ் பண்றாங்க. சரி, அப்படியே இருந்துட்டு போவோம். அதை வச்சே பிட்டு போடுவோம். பேத்திங்க கதையை இழுத்துட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேத்திங்களை பத்தி பேசுவோம். பாட்டி இப்படி உட்காருங்களேன், என்கிட்ட உட்காந்து ஏதாவது கதை பேசுங்களேன் பாட்டி. நான் வேகமா வேலை செய்ய முடியுதான்னு பாக்குறேன். ஏன்னா இந்த டிவியை ரிப்பேர் பண்றது ரொம்ப கஷ்டமான வேலை பாட்டி. அதுக்கு பிரெயின் நல்லா வேலை செய்யணும். அதனால தான் சொல்றேன். அன்னைக்கு எப்படி தண்ணி குடிச்சா வேலை செய்யணும்னு சொன்னல, அந்த மாதிரி இதுவும் ஒரு மெத்தடு பாட்டி. பேசினாலும் மூளை வேலை செய்யும். அதுவும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா ரொம்ப அதிகமா வேலை செய்யும் பாட்டி. நீங்க பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நீங்க உட்காந்து பேசுங்களா.
நேத்து இந்த வீட்டுக்கு டிவி ரிப்பேர் பார்க்க வந்தவன் உனக்கு தெரியற அருமை கூட இந்த வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரிய மாட்டேதே. இந்த பாட்டி பேசுறது அவ்வளவு பிடிச்சிருக்குங்கிற, மூளெல்லாம் என்னாலதான் வேலை செய்யுதுங்கிற. பாத்துக்க, உனக்கு தெரிஞ்ச அருமை கூட இந்த சின்ன குட்டிக்கோ என் மருமகளுக்கோ என் மகனுக்கோ தெரியலையே. நான் பேசினாலே பேசாத பேசாதன்னு வாய மூடி அடைக்க தான் பாக்குதுங்க. இந்த மாதிரி பேசுனு யாரும் சொல்ல மாட்டேதுங்களே. ஆனா உனக்கு புரிஞ்சிருச்சு பத்தியா என் அருமை?
எனக்கு தானே அப்படியே புரிஞ்சிட்டாலும் பாட்டி, எனக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம தான் நான் ஒன்னை கூட்டு மொக்க போடுறேன். ஆனா நீ என்னை வச்சு செய்யற தெரியுமா? ஆமாம் பாட்டி, எனக்கு நல்லாவே உங்க அருமை தெரியுது. நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அதனாலதான் சொல்றேன், என்கிட்ட பேசிக்கிட்டே இருங்க. என்னோட பிரெயின் வேகமா வேலை செய்யணும். நீங்க உட்காருங்க பாட்டி, இந்த டேபிள் மேல உட்காருங்க.
இப்ப சொல்லு தம்பி, என்ன பேசணும் எப்படி பேசணும்னு சொல்லு. நான் கட கட கடன்னு பேசுறேன், நீ மட்ட மட்ட மட்டன் வேலையை பாரு.
பாட்டி, டிஆர் சார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
யாரா அது? யார் தம்பி?
இல்ல பாட்டி, ரைமிங்கா பேசுனீங்களே, அவர் தான் அந்த மாதிரிலாம் பேசுவாரு, அதனால கேட்டேன். டிஆர் தெரியாது உங்களுக்கு?
தம்பி இந்த டிஆர் ராஜேந்திரன் சொல்றியா? அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தம்பி. அவர் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அந்த முடிய ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு பாடுவார் பாருங்க ஒரு பாட்டு, அது சூப்பரா இருக்குமே.
ஆமாம் பாட்டி, எனக்கு கூட அவரை ரொம்ப பிடிக்கும். நீங்க இப்ப நல்லா ரைமிங்கா பேசுனீங்களா, கட்ட கட்ட மட்ட மட்டன்னு, அதான் அவர் ஞாபகம் வந்துருச்சு, உங்களை கேட்டேன். உங்களுக்கு எனக்கு டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்குல்ல பாட்டி?
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி தம்பி.
பாட்டி, உங்களுக்காக வேணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வைப் பண்ணுவோமா?
ஷோர் ஷோர் தம்பி. அந்த டின்னக்கா டின்னுக்கு டின்னக்கா அந்த பாட்டு பண்ணலாம் தம்பி.
அப்ப வைப்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
நம்ம சின்ன குட்டி கிடக்க, அது எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு கிடக்கும் வைப் பண்றது வைப் பண்றதுன்னு. அதனால எனக்கு தெரியும் தம்பி. நம்ம ரெண்டு பேரும் பாடுவோன்னு.
சரிங்க பாட்டி, சரி. 1 2 3.
தம்பி இப்ப நீ பாடு. சூப்பரா இருக்கு தம்பி.
Thanks பாட்டி.
நம்ம ரெண்டு பேரும் டிஆர் ஃபேன் என்ன?
கண்டிப்பா பாட்டி. அம்மா, உங்க சின்ன பேத்திய பத்தி சொல்றீங்க, உங்க பெரிய பேத்திக்கிட்ட நீங்க அவ்வளவா பேச மாட்டீங்களோ? அவங்கள உங்கள்கிட்ட பேச மாட்டாங்களோ? அவங்கள பத்தி நீங்க பேசியே நான் கேட்கலையே.
பேசுவா, அப்பில இருந்தே அளவா தான் பேசுவா. யாருக்கிட்டையும் அனாவசியமா பேச மாட்டா. எங்கள்கிட்ட கூட என்னன்னா என்னன்னு பேசுவா. அவ அதிகமா பேசுறதே அவ அப்பா கிட்ட மட்டும்தான். எங்க சின்ன பேத்தி மாதிரி கலகலப்பா பேசுறது, கிண்டல் பண்றது இதெல்லாம் அவளுக்கு தெரியாது. வாயில்லா பூச்சி. குடும்பத்துக்காக படிச்சா, குடும்பத்துக்காக வேலைக்கு போனா, இது வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கா.
வீட்டுல ரெண்டு பேர் இருந்தா எப்பயுமே ஒருத்தவங்க அப்படி இருப்பாங்க, ஒருத்தவங்க இப்படி இருப்பாங்கன்னு தான் பாட்டி சொல்லுவாங்க. அதனாலதான் உங்க சின்ன பேத்தி விளையாட்டுத்தனமா இருக்காங்க, பெரிய பேத்தி பொறுப்பா இருக்காங்க. கரெக்ட் தானே?
ஆ, நீ சொல்றது சரிதான் தம்பி. வீட்டுல ரெண்டு பேர் இருந்தா ஒருத்தவங்க இப்படி அப்படின்னு தான் இருப்பாங்க.
அதான் பாட்டி சொல்றேன், உங்க பெரிய பேத்தி நல்லா பொறுப்புன்னு நினைக்கிறேன், சின்ன பேத்தி கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருக்காங்க, அவ்வளவுதான். இதை தாண்டி என்ன கொஷின் அவங்கள பத்தி கேட்கறது எனக்கு ஒன்றும் புரியலையே. கடவுளே, என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியப்பா. ஏன் பாட்டி, உங்க பெரிய பேத்தி வேலை பாக்குறாங்களோ?
ஆமா தம்பி, வேலைக்கு போறா, நல்லா சம்பாதிக்கிறா. சின்ன பேத்தி இப்பதான் காலேஜ் முடிக்க போறா.
அப்ப கூடிய சீக்கிரம் வீட்டுல டும் டும் சத்தம் கேட்கும், கல்யாண சாப்பாடு போடுவீங்கன்னு சொல்லுங்க. டிவி தான் ரிப்பேர் பார்க்க வந்திருக்கான், இவனுக்கெல்லாம் நம்ம ஏன் கூப்பிடணும்னு விட்டுறாதீங்கன்னு. உங்க வீட்டுல கல்யாணம் காட்சி நடக்கும்போது என்ன கூப்பிடுங்க. இப்பதான் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோமே.
ஆ, கண்டிப்பா தம்பி கூப்பிடுறேன். ஆனா அதெல்லாம் நடக்குமான்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா எங்க பெரிய பேத்தி அந்த மாதிரி புடிவாதமா இருக்கா. கல்யாணன்ற பேச்ச எடுத்தாலே அவ ஒத்துக்க மாட்டா தம்பி.
பாட்டி பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு, அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஏன் பாட்டி?
அது அப்படிதான்யா, அதை பற்றி கேட்காத. அதை பற்றி நானும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த வீட்டில் கல்யாணம் காட்சின்னு நடக்கணும்னு கடவுள் எழுதி வச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக நடக்கும், அதில் ஒன்றும் குறை இல்லை. ஆனால் என்ன விஷயம்னு கேட்காத.
பாட்டி பேசுறத பார்த்தா சொல்லாது போலயே.
அத்தை அத்தை இங்க வாங்கலாம்.
என்னடி எதுக்கு கத்திட்டு கிடக்குற?
பாட்டி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா விசாரணையை போடலான்னு பார்த்தா இவங்க மருமக வேற கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஐயோ அத்தை வாங்க சீக்கிரமா.
இருங்க தம்பி, என் மருமவ எதுக்கோ கூப்பிடுறா, போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
சரிங்க பாட்டி, நீங்க போயிட்டு வாங்க.
எடி வசுமதி, என்னடி பண்ற?
தாத்தா வாங்க அத்தை, இந்த கொடை பறக்குது, எப்படி பிடிக்கிறதுனே தெரியல. இவ்வளோ பெரிய கொடை யாராவது வாங்கி வைப்பாங்களா அத்தை? புத்தி கட்டவ நான் பெத்தவ ஏன்டா அப்படி இருக்காளே தெரியல. இந்த கொடை ஒரே வழியா என்ன தூக்கிட்டு பறந்துரும் போல் இருக்கத்த.
எடி எடி இருடி வரேன், பறந்துடாத எங்கேயாவது. இவ ஆளு கொஞ்சம் வெயிட்ன்றதுனால அந்த கொடை தூக்கிட்டு பறக்கல. நானும் அந்த இன்னொரு தூக்கிட்டு பறந்துருக்கும் அந்த கொடை. எடி எடி இரு, நானும் பிடிக்கிறேன், நீனு பிடி. இந்த கொடையை வச்சுக்கிட்டு ஒரே பாடா பாடுறோம் அம்மா. இவ்வளவு பெரிய கொடையை எவ்வளவு வாங்கி வைப்பாளா? ஏன் தான் அப்படி இருக்காளோ தெரியல. இவ தான் பைத்தியக்காரத்தனமா இருக்கா. அதுக்கேத்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கிறானா? இவனை கேட்டா கண்டுபிடிச்சு வந்தா கூட பொண்ணை தரமாட்டானா? ஐயோ கடவுளே, அது வரைக்கும் இந்த கொடை கிட்ட நம்ம தான் பாடு பண்ணுமா?
அத்தை ஒரு காத்து அடிச்சா மழை அடிச்சா தாங்க முடியல அத்தை. இந்த கொடையை வச்சுக்கிட்டு நம்ம பண்ற அவஸ்தைக்கு ஒரு முடிவே கிடையாதா?
<laughs> I very happy. Start music.
ஐயோ ஏம்மா, நம்மளால முடியாதும்மா இந்த கொடையை தூக்கி நிறுத்த. அன்னைக்கு ஏதோ போராடிட்டோம் அப்பப்ப. இனிமேல் இந்த உடம்புல தெம்பில்லம்மா.
அத்தை அத்தை இந்த டிவி ரிப்பேர் பண்ற பையன் உள்ள தானே இருக்கான், அவனை கூப்பிடுங்க அத்தை. ஆளால வாட்ட சட்டமா தானே இருந்தான், இன்னைக்கு ஒரு நாள் அவன் நம்மளுக்கு உதவி பண்ணட்டும்.
அதுவும் சரிதான், இரு அவனை கூப்பிடுவோம். எப்பா தம்பி, எப்பா தம்பி, கேக்குதா இல்லையாடா?
இந்த பாட்டி குரல் தானே கேக்குது, நம்மளையா கூப்பிடுது இல்ல பக்கத்து வீட்டுல யாரையாவது கூப்பிடுதான்?
எப்பா டிவி ரிப்பேர் பண்ற தம்பி உன்னதான் கூப்பிடுறாங்க, வாப்பா.
பாட்டி என்னையா கூப்பிடுறீங்க? எங்க இருக்கீங்க?
பின்னாடி பக்கம் வாசல் கிட்ட இருக்கம்பா. உன் பின்னாடி ஒரு வாசல் இருக்கு பாரு, கதவு, அதை திறந்துட்டு வா.
ஏன் பாட்டி இப்படி மூச்சரிக்க பேசுது? ஓடின வேகத்துல ஊந்துருச்சோ?
எப்ப தம்பி வாப்பா, 5 நிமிஷத்துல நீ வரலன்னா பாட்டிய பரலோகத்துல தான் போய் பார்க்கணும். பாட்டி போய் சேர்ந்துருவோம் போல.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே பாட்டி அலறத பார்த்தா. இதோ வரேன் பாட்டி.
ஐயோ பாட்டி, எங்க போறீங்க?
ஏலே, நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட நீ என்ன காப்பாத்த மாட்ட போலியே. உன்னையாடா நான் உதவிக்கு கூட்டேன்.
பாட்டி எங்க போறீங்க சொல்லிட்டு போங்க.
பாவி பயல காப்பாத்த மாட்டான் போலயே கடைசி வரைக்கும். எங்க போறேன்னு கேக்குறானே. டேய் காப்பாத்துடா.
பாட்டி எங்க போறேன்னு சொல்லிட்டு போங்க, அப்பதான் நான் காப்பாத்த முடியும்.
டேய், நீ மட்டும் என் கையில கிடைச்ச கொலை பண்ணிடுவோம் பாத்துக்க. நானே கொடை இழுத்துட்டு போகுதுன்னு இப்படி போயிட்டு கிடக்குறேன், எங்க போறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். லேய், நான் என்ன பக்கத்து தெருவுல டிஆர் பாட்டு போடுறாங்கன்னு கேட்க போயிட்டு இருக்கேன். கொடையில பறந்து போய்கிட்டு இருக்கேன்டா. கொடை எங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போகுதுடா.
பாட்டி டிஆர் பாட்டு வேணும்னா நான் பாடுறேன் வாங்க. அதுக்கே அப்படி பறந்து போயிட்டு இருக்கீங்க பக்கத்து தெருவுக்கு? பாட்டி நான் பாடுறேன் பாட்டி, இறங்கி வாங்க பாட்டி.
ஏய் தம்பி புரிஞ்சுக்கடா, கொடை காத்துல பறந்துச்சுடா, அதை பிடிச்சோம் பேலன்ஸ் பண்ண முடியலடா. கொடை எங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு மேல போய்கிட்டு இருக்குடா. உனக்கு சொன்னா புரியுதாடா? டேய் தம்பி கொடைய புடிடா.
ஐயோ அப்படியா பாட்டி? இருங்க இருங்க, நான் கொடைய பிடிக்கிறேன்.
தம்பி இப்ப மட்டும் நீ எங்களை காப்பாத்தலன்னு வச்சுக்கோயா, செத்து போய் ஆவியா வந்து உன்னை கொலை பண்ணிடுவேன் பாத்துக்க. எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கான், காப்பாத்தாம இந்த வாயை பொளந்து மெனிக்க நின்னுகிட்டு இருக்கான்பா. இல்லை காப்பாத்துடா.
ஐயோ ஆண்டி அப்படிலாம் முடிவு எடுக்காதீங்க, இருங்க இருங்க, நான் கொடைய பிடிக்கிறேன்.
ஐயா அத்தை எந்திரிங்க, மூஞ்சி முகரெல்லாம் போயிடுச்சே.
டி குறுக்கு பிடிச்சுக்கிச்சுடி. இந்த பயல கொடைய புடினோனே கொடைய மட்டும் பிடிச்சிருந்திருக்கான், நம்மள பிடிக்காம விட்டுட்டான்டி.
கொடை பத்திரமா இருக்குல்ல, பறந்து போயில்லையே.
கொடெல்லாம் பத்திரமா தான் இருக்கு, நீங்க எந்திரிங்க ஆண்டி. நீங்க விழுந்ததை இன்னும் எந்திரிக்காம கொடை பத்திரமா இருக்கான்னு கேக்குறீங்க. அப்படி இந்த கொடையில என்னதான் இருக்கு? விட்டுருக்க வேண்டியதுதானே. பறந்து போனா வேற கொடை வாங்கிக்கிறது, இல்ல எங்க உழுதுன்னு பார்த்து எடுத்துக்கிறது. அதை விட்டுட்டு இந்த கொடைக்காகவா ரெண்டு பேரும் தொங்கிக்கிட்டே போனீங்க மேல?
என்ன தம்பி நீங்க வேற இப்படி சொல்லிட்டீங்க. இந்த கொடை எங்கேயுமே கிடைக்காதான். இது ஏதோ ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கினா என் மாவ. இந்த கொடை சைஸுக்கெல்லாம் எங்கேயும் விற்காதாமா. ரொம்ப தேடி கண்டுபிடிச்சு வாங்கினா தம்பி இந்த கொடைய. இந்த கொடை மட்டும் பறந்து போயிருந்ததுன்னா அவளை சமாதானப்படுத்திருக்கவே முடியாது தம்பி. நல்ல வேளை கொடைய பிடிச்சிட்டீங்க.
உங்க பொண்ணை சமாதானப்படுத்த முடியாதா?
ஆமா தம்பி, இந்த கொடைய எங்க பெரிய பேத்தி ஆசையா வாங்கி வச்சிருக்கா. அதான் தம்பி நாங்க சொல்றோம், நல்ல வேளை கொடையை பிடிச்சிட்ட. நாங்க உந்ததை பத்தி கூட கவலை கிடையாது, அது எதுக்குமே ஆசைப்படாது. இந்த ஒரு கொடையை தான் உசுரா நினைச்சு வாங்குச்சு. அது மட்டும் போயிருந்ததுன்னு வச்சுக்கோயேன், அது மனசு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கும். அப்பப்ப காத்தடிக்கும் போதெல்லாம் இந்த கொடையை பிடிக்கிறதுக்கு நாங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். இது ஒரு ஆளை விட்டு அடிக்க சொல்லணும் தம்பி, பறக்காத அளவுக்கு. ஐயோ கடவுளே. சரி நல்ல வேளை நீ பிடிச்ச, ரொம்ப thanks தம்பி.
பாட்டி உங்க ரெண்டு பேருக்கு இந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு, அதை கூட பொருட்படுத்தாம இந்த கொடையை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, கொடையை பத்தி பேசுனீங்க கரெக்டு தான். கொடையை ஏன் வெளியில வச்சிருக்கீங்க? அவங்க தான் ஆசைப்பட்டு வாங்கினாங்கல்ல, மடக்கி உள்ள வைக்க வேண்டியதானே?
தம்பி, இது மடக்கி உள்ள வைக்கிறதுக்கு கொடை இல்ல, மழைக்கு எடுத்துட்டு போற கொடையும் கிடையாது, மனுஷங்க யூஸ் பண்ற கொடையும் கிடையாது. தோ பின்னாடி ஒரு துளசி செடி இருக்கு பாரு, அது வெயில்லையும் மழையிலையும் படாம இருக்கிறதுக்காக காவலுக்கு வைக்கிற கொடை தம்பி.
துளசி செடிக்கு வைக்கிற கொடையா?
ஆமா தம்பி, அந்த துளசி செடினா எங்க பொண்ணுக்கு உயிர். அந்த துளசி செடி வெயில்ல பட்டா வாடிடும், மழையில பட்டா நனைஞ்சிரும்னு பார்த்து பார்த்து பார்த்துப்பா அந்த கொடை அந்த துளசி செடிக்கு வாங்கினதுதான். நல்ல வேலை தம்பி பிடிச்சிங்க. என் பெரிய பொண்ணு ஆசையா வளர்க்குற அந்த துளசி செடியை. அந்த துளசி செடினா அவளுக்கு உசுறு. அதனாலதான் தம்பி இந்த கொடையை வாங்கி அந்த துளசி செடிக்கு பாதுகாப்பா வச்சிருக்கா.
தம்பி குறுக்கு பிடிச்சிக்கிச்சு தம்பி, நாங்க ரெண்டு பேரும் உள்ள போறோம். சரி இந்த கோடையை இந்த துளசி செடிக்கிட்ட நட்டு வச்சுட்டு வரியா தம்பி எங்களுக்காக?
சரிங்க பாட்டி.
நல்ல வேலை தம்பி அந்த கொடையை பிடிச்சி எங்களுக்கு உதவி பண்ண. நீ மட்டும் அந்த கொடையை பிடிக்கலன்னு வச்சுக்கோயேன், வந்து பார்த்துட்டு அவள் மனசு கஷ்டப்பட்டிருப்பா. அவள் உசுறு தம்பி அந்த துளசி செடி. உனக்கு ரொம்ப நாங்கள் நன்றி சொல்லணும் தம்பி இந்த கொடையை பிடிச்சதுக்காக. சரி தம்பி, நீ செத்த அதை பார்த்து நட்டு வச்சுட்டு வா, பறக்காத அளவுக்கு.
சரிங்க பாட்டி, நீங்கள் போங்க, நான் நட்டு வச்சுட்டு வரேன். என்ன பார்க்குற? என்னடா பைத்தியக்கார மாதிரி கொடை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கான்னு பார்க்குறியா? ஆமாம், நீ பால்கனியில் இருக்கிறது தான் நல்லா இருக்கும். ரூமில் தான் இருக்க, அதில் பிரச்சனை கிடையாது. பட் சூரிய வெளிச்சம் உன் மேலே படணும், படாமலும் இருக்கணும். அதனால தான் கொடை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். டேய், இதான் காலையில் கொரியரில் வந்ததா? ம், ஆமாண்டா. மா, இவ்வளோ பெரிய கொடை எதுக்குடா? அது என் பொண்டாட்டிக்காக. ஏய், உண்மையாதான்டா, என் பொண்டாட்டிக்காக தான். இதோ பாரு, என் பொண்டாட்டிக்காக தானே கொடையை நட்டு வச்சிருக்கேன். அதை அப்படியே கம்பியில் பிடிச்சி காட்டணும். அதான் எந்த வாட்டத்தில் காட்டலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா மழை பெஞ்சா காத்தடிச்சா பறந்துடக்கூடாதுல்ல. ரோஹித்து, வர வர பைத்தியக்காரத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கடா, டென்ஷன் ஆகுது. நான் பைத்தியக்காரத்தனமாலாம் பண்ணல சஞ்சய், உண்மையாதான். நீ சொல்ல, இந்த வாட்டத்தில் வெயில் அடிக்குது, அதனால துளசி செடிலாம் வாடிடும்ல. என்னதான் ஷெட்டு போட்டிருந்தாலும் அந்த ஹீட் ஒரு மாதிரியா இருக்கும். கொடைனா மீடியமான ஹைட்டு, ஸோ தாங்கும். அந்த ஷெட்டுக்கு கீழே வெயில் வந்தால் கூட மேனேஜ் பண்ணிக்கலாம். எனக்கு புரியுது ரோஹித் நீ சொல்றதெல்லாம். ஆனால் துளசி செடிக்கு கொடை வைக்கிறதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலையாடா? நீ டென்ஷன் ஆகுறன்றதுக்காக தான்டா துளசி செடின்னு சொல்கிறேன். ஆனால் ஒரு நாள் கூட நான் அதை துளசி செடியாக பார்த்தது கிடையாது. என் பொண்டாட்டியை தான் பார்க்குறேன். புரியுது ரோஹித், ஆனால் என்ன பண்ணுறது, விதி வேற எல்லாம் எழுதி வச்சிருக்கு. நம்மளும் இவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் கிடைக்க மாட்றாங்களே.
கண்டிப்பா என்கிட்ட அவ வந்து சேருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குடா சஞ்சய். எனக்கு என்னவோ என்னோட உள்ளுணர்வு அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. உன் உள்ளுணர்வு சொல்ற மாதிரி உன்கிட்ட வந்து சேர்ந்துட்டா சந்தோஷப்பட போற மொத ஆள் நானா தான்டா இருப்பேன். ஏன்னா நீ படுற மொத்த கஷ்டத்தையும் நான் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா. கண்டிப்பா என்னை தேடி ஒரு நாள் வருவாடா. எந்த நம்பிக்கையில காத்துக்கிட்டு இருக்கேன்லாம் எனக்கு தெரியாது. அந்த நம்பிக்கையை உடைக்கவும் நான் விரும்பல. ஆனா அதோ துளசி செடிக்கு கொடை வைக்கணும்லாம் முடிவு பண்ண பாரு. அந்த இடத்துல பைத்தியக்காரத்தனமா தோணுனாலும் உன் காதல் எந்த அளவுக்கு ஆழமானதுங்கிறது எனக்கு புரியுதுடா. ரோஹித், எனக்கு இருக்கிற ஆசைலாம் ஒரே ஒரு ஆசை தான்டா. நீ இந்த அளவுக்கு அந்த பொண்ணை நினச்சிக்கிட்டு இருக்க. நீ தெரியாம பண்ண தப்பு தான். அந்த பொண்ணுக்கு நீ தெரிஞ்சு பண்ணியா தெரியாம பண்ணியான்றதெல்லாம் தெரியாது. ஆனா உன்ன மாதிரியே சூழ்நிலை காரணமாக தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. உன்ன மாதிரியே அவங்களும் சூழ்நிலை காரணமாக கல்யாணம் பண்ணிட்டோம், இருந்தாலும் இவனை நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தோ நீ வச்சிருக்கிய காதல் அதில் ஒரு 10% வச்சிருந்தாங்க அப்படின்னா நான் திருப்தியாக இருப்பேன்டா. அதையும் தாண்டி அவங்க கிடைச்சிட்டாங்கனாலும் சந்தோஷம்தான். ஏன்னா அவங்க எப்படி இருக்காங்கன்ற முடிவு தெரிந்தாலாச்சும் நீ உன் மனசை மாற்றிக்க வாய்ப்பு இருக்குல்ல. இல்லடா சஞ்சய், என் மனசை மாத்திக்கிற அளவுக்குலாம் எனக்கு முன்னாடி வந்து அவள் நிற்க மாட்டான்னு தான் தோணுது. நான் உரிமையாக இருக்கேன்டா. அவள் தான் என் பொண்டாட்டி, என்னை தேடி வருவான்றதுல நான் நம்பிக்கையாகவும் இருக்கேன். அப்படி இருக்கும்போது என் நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி அவள் கண்டிப்பாக வந்து நிற்க மாட்டா. என்ன மாதிரியே என்னை விட அதிகமாக காதலோட என் முன்னாடி வந்து நிற்க தான் போறா பாரேன். நீ அப்போ சொல்லுவ, ரோஹித் உன் காதலை விட அவங்க காதல் இன்னுமே பெருசுடா அப்படின்னு நீயே சொல்லுவ சஞ்சய். எனக்கு புரியுது மச்சான். அப்படி மட்டும் அவங்க உன்ன மாதிரியே திங்க் பண்ணிக்கிட்டு உனக்காகவே வெயிட் பண்ணி உன்ன மாதிரியே அவங்களும் உன்னை தேடி அலைஞ்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கடவுளாக பார்த்து உன் கண்ணில் அவங்கள காட்டுவாருடா. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றத யார் நினச்சாலும் தடுக்க முடியாது. ஆனால் என்னோட ஆசைலாம் திரும்பவும் சொல்கிறேன், அவங்க உன்ன மாதிரியே இந்த அளவுக்கு நினச்சிட்டு இருப்பாங்களான்றது மட்டும்தான் எனக்குள்ள அப்பப்போ வர்ற கொஷின். சஞ்சய், எனக்கு இன்னும் அடி மனசுல தோணிக்கிட்டே தான்டா இருக்கு. நானும் பரிகாரம் நினச்சி தான் போய் உட்காந்தேன். அவங்களுமே பண தேவைக்காக தான் அங்கே வந்து உட்காந்தாங்கன்னு ஜோசியர் சொல்றாரு. ஆனால் இது ரெண்டுத்தையும் தாண்டி எங்கள் ரெண்டு பேர் மனசுக்குள்ளேயும் தாலி கட்டுற அந்த செகண்ட் நான் அவங்கள டச் பண்ணேன். அந்த டச் பண்ண அந்த செகண்ட் நான் ஏதோ ஒரு உணர்வு உணர்வு பூர்வமாக உணர்ந்த மாதிரி தான்டா இருக்கு. அவ ஏதோ என்கிட்ட சொல்ல வந்திருக்கா, நானும் அவகிட்ட சொல்ல போயிருக்கேன். நான் பரிகாரத்துக்காக பண்ணலன்னு என் மனசுக்குள்ளேயும் நான் சொன்ன மாதிரி இருக்கு. நான் பணத்துக்காக உங்களை கல்யாணம் பண்ணலன்னு அவளும் என்கிட்ட சொன்ன மாதிரியே இருக்கு. அவளை தொட்டது என்னவோ அந்த ஒரு செகண்ட் தான். ஆனால் அந்த உணர்வை என்னால் இது வரைக்கும் மறக்க முடியலடா. ஒரு செகண்ட் அவளை நான் தொடும்போது அவள் என்கிட்ட ஏதோ சொன்னா, அது எனக்கு உணர முடிஞ்சுது. ஆனால் என்ன சொல்லியிருப்பா, என்ன மாதிரி தான் யோசிச்சிருப்பாளா அப்படின்லாம் அடிக்கடி யோசிச்சுட்டே இருக்கேன்டா. ரோஹித் ப்ளீஸ்டா, எமோஷ்னல் ஆகாதடா. கண்டிப்பாக எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும்னு நம்புவோம்டா.
பாசிட்டிவாக நடக்கும் தான் மச்சான் நம்பிக்கிட்டு இருக்கேன். அவளை பார்க்கும்போது நானும் அவளும் சேர்ந்து சொல்லணும். எங்கள் ரெண்டு பேரையும் இப்படி முடிச்சு போட்ட கடவுள்கிட்டையும் காலத்துக்கிட்டையும் நாங்கள் ரெண்டு பேரும் உறக்க சொல்லணும். எங்களை படைத்த கடவுளே, எங்கள் தலையெழுத்தை எழுதிய காலமே, எனக்கு அவள் முகமும் அவளுக்கு என் முகமும் தெரியாமல் இருக்கும் பொழுதே நீங்கள் போட்ட முடிச்சில் அவள் நினைவில் நானும் என் நினைவில் அவளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவளுக்கு நானும் எனக்கு அவளும் சொந்தமாகும் அந்த நொடியில் எங்கள் கண்ணை நீ கட்டிவிட்டாலும் அவளை தொட்ட அந்த நொடியில் அவள்தான் என் என்னவள் என்று நான் உணர்ந்து விட்டேன். நான் தொட்ட அந்த நொடியில் இவன்தான் என் என்னவன் என்று அவள் உணர்ந்து விட்டாள். கண்கட்டி வித்தையை நீ எங்களிடம் காட்டினாலும் மாற்றிய மாலை வாடி போனாலும் அதிலுள்ள விதை இன்று வரை உயிர்த்தெழுந்து கொண்டுதான் இருக்கிறது. என் நினைவில் அவளிடம் என் மாலையும் அவள் நினைவில் என்னிடம் அவள் மாலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதையில் உயிர்த்தெழுந்து கொண்டுதான் இருக்கிறது எங்கள் காதலின் அடையாளமாக. கடவுளின் சதியோ இல்லை காலத்தின் விதியோ, கடவுள் செய்த சதியிலும் சரி காலத்தின் பிடியிலும் சரி நாங்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தாலும் எங்கள் இருவரின் மனதிலும் காதல் இன்று வரை உயிர்த்தெழுந்து கொண்டுதான் இருக்கிறது. விதியின் சதியால் நடந்திருந்தாலும் அதையும் நாங்கள் காதலாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு காதலை பார்த்திருக்கிறாயா என்று நானும் அவளும் சேர்ந்து இந்த காலத்தையும் கேட்கணும், விதியையும் கேட்கணும், கடவுளையும் கேட்கணும் மச்சான். அன்னைக்கு அவன் என்கிட்ட சொன்னப்போ அவன் பேசுனது எனக்கு பைத்தியக்காரத்தனமாக தான் இருந்தது. என் ஃப்ரெண்டை ஏன் கடவுளை இப்படி பைத்தியமாக்கி உட்கார வச்சிருக்க, இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனே கிடையாதா? இந்த காலத்தில் இவன் காதலிக்கிற மாதிரி யாராவது காதலிப்பாங்களா? இதெல்லாம் முட்டாள்தனமா இல்லையா? இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான், இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்து நிற்கிறான், அவனுக்கு ஏன் இந்த விஷயத்தில் மட்டும் முட்டாள்தனமாக ஒரு அறிவை கொடுத்துருக்க அப்படின்னு நான் நிறைய நாள் உன்கிட்ட கேட்டிருக்கேன். அன்னைக்கு அவன் கொடை வச்சுட்டு உட்காந்துருந்தப்ப பைத்தியக்கார மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சான். அவன் பேசின வார்த்தைலாம் எனக்கு பாவப்படுற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு பேசினான். அவன் சொன்ன கவிதைலாம் இது வரைக்கும் என் நெஞ்ச அறுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா சஞ்சய், நீ தாண்டா தப்பா புரிஞ்சுக்கிட்ட. அவன் காதலிக்கிறதுல தப்பு கிடையாது. அவன் காதலிக்கிறதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தகுதியானவங்க தான். அவங்க அவனையும் தாண்டி அவனை காதலிச்சிட்டு இருக்காங்கன்னு இப்போ எனக்கு புரியுது. எப்படி இப்படி சேம் திங்கிங் பண்ண முடியும்? அவன் வாங்கின அதே கொடை இவங்கள வாங்கி வச்சிருக்காங்க. துளசி செடி வெயிலில் படும் மழையில படும்னு அவன் சொன்ன அதே கான்செப்ட் அவங்களும் சொல்லி வச்சிருக்காங்க. வேற யாராவது இருந்தால் கூட ஏன் அப்படி பண்ணாங்க, இந்த துளசி செடி எதுக்காக வச்சாங்கன்னு ஆராய்ச்சி பண்ணலாம். ஆனால் இந்த துளசி செடியும் கொடையும் பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு நந்தினி எந்த அளவுக்கு என் மச்சானை லவ் பண்ணுறாங்கன்னு. பிரகாஷ்க்கு கால் பண்ணுவோம். ஹாய் சஞ்சய் ப்ரோ, என்னாச்சு? டுடே எப்படி போயிட்டுருக்கு? நீ எதுவுமே கால் பண்ணல. சரி நீயே கால் பண்ணுவேன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னாச்சு சஞ்சய் ப்ரோ?
டேய் பிரகாஷ், இது வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கு பேக் சைடு வந்ததே கிடையாதுடா. ஃப்ரண்ட் சைடு நிற்கிறதோட சரி, அப்படியே அந்த டிவி ஒர்க்கை முடிச்சுட்டு போயிட்டேன். அன்னைக்கு வீட்டுக்கு பேக் சைடு ஒரு கார்டன் இருக்குடா, அங்கே நான் வந்தது கிடையாது. இன்னைக்கு வந்து பிளாங்காக உட்காந்துருந்தேன். என்ன பண்ணலாம், எப்படிடா இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் உட்காந்துருந்தேன். அப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுடா, என்னால் இன்னுமே பிலீவ் பண்ண முடியல. என்னாச்சு சஞ்சய் ப்ரோ, சீரியஸாக பேசிகிட்டு இருக்கா? ஆமாண்டா, உங்கள் அண்ணன் எப்படி துளசி செடியை வளர்க்குறானோ அதே மாதிரியே துளசி செடியை வளர்த்து அவங்க கடவுளாக கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு கொடையும் வச்சிட்டு இருக்காங்க. சேம் உங்கள் அண்ணன் வச்சிருக்கானே அதே மாதிரி கொடை. துளசி செடிக்கு மழை அடிக்கக்கூடாது, வெயில் அடிக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து கடவுளாக கும்பிட்டுட்டு இருக்காங்கடா டெய்லி. சஞ்சய் ப்ரோ, சீரியஸாக சொல்கிறேன்? ஏய் ஜோக்ஸ் அப்பார்ட்ஸ்டா, சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். கொடையால் அவங்க அம்மாவும் பாட்டியும் பறக்கவே பார்த்தாங்க. அவ்வளோ பெரிய கொடைடா. அதையே தான் நம்ம வீட்டு பால்கனிலையும் அவன் செட் பண்ணி வச்சுருக்கான். இந்த வீட்டில் அவங்க ப்ராப்பராக செட் பண்ணாதனால கொடை வந்து காற்றடிக்கும் போது பறந்துருக்கு. அதை அவங்க அம்மாவும் பாட்டியும் ரொம்ப பேலன்ஸ் பண்ணி தான் நிப்பாட்ட ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த கொடையை பிடிச்சி இழுத்து நிப்பாட்டினேன். அப்போ தான் நான் அந்த பாட்டிக்கிட்டையும் அம்மாக்கிட்டையும் கேட்டேன், இந்த மாதிரி அந்த கொடைக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, அது பறந்தா பறந்துட்டு போட்டுன்னு விட வேண்டியதானே, உங்களுக்கு ஏதாவது ஆகியிருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க அம்மாவும் சரி அவங்க பாட்டியும் சரி சொன்னது சேம் ஆன்சர் தான். ஸோ அவங்க பொண்ணு இது வரைக்கும் எதுக்குமே ஆசைப்பட்டது கிடையாதான். இந்த கொடையை தான் ஆசைப்பட்டு வாங்கினாங்களாம். இந்த துளசி செடியை தான் உசுராக நினச்சி வளர்த்துட்டு இருக்காங்களாம். நீயே சொல்லு பிரகாஷ், துளசி செடியை யாராவது உசுராக நினச்சி வளர்ப்பாங்களா? இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கும் தான் மேரேஜ் நடந்திருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்கள் அண்ணனும் துளசி செடியை வளர்க்குறான், இவங்களும் துளசி செடியை வளர்க்குறாங்க. அப்போ எங்கேயோ கனெக்ட் ஆகுற மாதிரி தானடா இருக்கு. இது போதும் சஞ்சய் ப்ரோ, இதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அவங்க மனசில் அண்ணன் தான் இருக்காரு அப்படின்றதுக்கு அடையாளமாக அந்த வீட்டில் நீ துளசி செடியை பார்த்தேன்னு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அவங்க மனசுலையும் அண்ணன் தான் இருக்காரு. எப்படி அண்ணன் இவ்வளோ நாள் அவங்கள தேடிட்டு இருக்காரோ அதே மாதிரியே தான் அவங்களும் அண்ணனை தேடிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது தான். ஆமாண்டா, நந்தினியுமே அவனை ரொம்ப நேரம் பார்த்துருக்காங்க, அவனுமே நந்தினியை ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்திருக்கான். ரெண்டு பேரும் ஏதோ ஒரு உணர்வு இருக்க போய் தான் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க. புரியுது சஞ்சய் ப்ரோ. ஸோ ப்ராப்ளம் கிடையாது, நம்ம பார்த்துக்கலாம். நாளைக்கு அண்ணனுக்கு பர்த்டே கிஃப்ட் எப்படி சர்ப்ரைஸாக கொடுக்குறேன்னு மட்டும் பாரு. ஏய், என்ன பிளான் பண்ணி வச்சிருக்க? அண்ணி அவங்க தான் தெரிஞ்சு போச்சு. ஸோ சர்ப்ரைஸாக அண்ணனுக்கு சொல்ல வேணாமா? அந்த சர்ப்ரைஸை எப்படி சொல்கிறோன்றதுல தான் லாஜிக்கே இருக்குது. அண்ணனுக்கு நாளைக்கு நான் வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன்.
இவ்வளோ நாள் நீ தேடிக்கிட்டு இருந்த துளசி செடிக்கு சொந்தமானவங்க யாருன்னு சொல்ல போறியா? அந்த சர்ப்ரைஸ் தான் உனக்கே தெரிஞ்சிட்டே சஞ்சய் ப்ரோ. அப்புறம் உன்கிட்ட நான் ஏன் சர்ப்ரைஸ்னு பேச போறேன்? ஆனா அதையும் தாண்டி ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அது உனக்குமே சர்ப்ரைஸாக தான் இருக்கும். Wait and watch. ஏய், நான் மட்டும் உன்கிட்ட எல்லாத்தையும் வளர்றேன்னா நீ மட்டும் என்கிட்ட வளராம ஒரு சில சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வச்சுக்கோ. சரியான ஆள்ரா நீ. ப்ரோ, நானே அண்ணி அவங்க தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன். இதுக்கப்புறம் அண்ணனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு நான் ரெடி பண்ணணும். ஸோ அதை ரெடி பண்ணுறேன்னா என்னதான் நான் சர்ப்ரைஸ் கொடுத்தாலும் ஸோ இந்த சர்ப்ரைஸை இப்போ கன்ஃபார்ம் பண்ணது என்னோட சஞ்சய் ப்ரோ தான். So love you Sanjay bro. டேய், 2 இயர்ஸ் ஆச்சுடா ரோஹித் சிரிச்சு. ரோஹித் ஃபேஸில் நாளைக்கு நான் சிரிப்பை பார்க்க போகிறேன்டா. அதுக்காகவே நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்டா. ப்ரோ, ஆனால் ப்ரோ என்ன கண்டிஷனில் இருப்பாருன்னு நாளைக்கு தெரியாதே. அவரை எப்படியாவது வெளியில் கூட்டிட்டு வரணும். அப்படியே கூப்பிட்டு வந்தாலும் எங்கள் அண்ணி வருவாங்களான்னு தெரியலையே.
என்ன நம்ம அக்கா உட்காந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இங்கே உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுவும் கொடைய கையில் பிடிச்சிட்டு இருக்கான்.
டேய், முறை வச்சுலாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்ட. அப்போ நந்தினி தான் உங்கள் அண்ணின்னு முடிவே பண்ணிட்ட, அப்படிதானே?
நந்தினி யாரோட அண்ணி?
டேய், நீ அண்ணின்னு கூப்பிடும்போது அப்போ நானும் இனிமேல் முறை வச்சு கூப்பிட்றேன்னா நந்தினி இனிமேல் என் தங்கச்சி, என் மச்சானோட ஒய்ஃபு. ஸோ என் தங்கச்சின்னு தான் இதுக்கப்புறம் கூப்பிடுவேன். யோ ப்ரோ, உன் முறையில தீய வைக்க நான் உன்னை ப்ரோன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், ரோஹித் ப்ரோவையும் ப்ரோன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் நந்தினியா அண்ணின்னு கூப்பிட்டா ஒரு லாஜிக் இருக்கு, நீ தங்கச்சின்னு கூப்பிடுறதுல என்னையா லாஜிக் இருக்கு? அப்ப எங்க அண்ணனுக்கு நான் அவங்கள தங்கச்சின்னு சொல்ல வரியா? அதெல்லாம் முடியாதுடா, அவங்க எனக்கு தங்கச்சி தான். யோ, அவங்க உனக்கு தங்கச்சியா வரமாட்டாங்கய்யா. ஏன்னா உன் லைஃப்லயும் மேஜிக் நடக்க போகுதுன்னு சொன்னல. மேஜிக் நடந்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவியா நந்தினி அண்ணியா நீ தங்கச்சின்னு கூப்பிடுறதுக்கு? அதெல்லாம் முடியாது, எந்த மேஜிக்கும் என் லைஃப்ல நடக்க தேவையில்ல. அப்பா, நீ எதை வச்சு பேசுறன்னு எனக்கு புரிஞ்சு போச்சுடா. அவளெல்லாம் ஐயோ கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டேன்டா. நீ வேணா எப்படி வேணாலும் பேசிக்கோ, ஆனா என் அடி மனசுல கூட அப்படி ஒரு எண்ணம் கிடையாதுடா. அவ ஒரு நாள் அன்னைக்கு உட்காந்து எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு என் முன்னாடி படிக்கிறேன்னு என்னை அவ்வளோ கேள்வி கேட்டப்ப என்னால் ஆன்சரே பண்ண முடியலடா. அந்த ஒரு மணி நேரமா இவெல்லாம் ஏன்டா பேசுறா, கடவுளே இவ்வளோ ஊமையாக்கிடக்கூடாதா அப்படின்லாம் நான் கடவுளை வேண்ட ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது வாழ்க்கை பூரா கூட கூட்டிட்டு போக யோசிக்க சொல்றான். டேய், மரியாதையா பேசு, இதைத்தான் நீ மேஜிக் மேஜிக்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா?
இதுக்கு முன்னாடி இவன் பேசுனது நம்ம அக்காவை பற்றி, இப்போ இவன் கழுவி ஊத்துறது நம்மளை பற்றி. அப்படி என்னடா கருவாயம் உன்கிட்ட நான் மொக்க போட்டேன்? அதெல்லாம் விடு, நம்ம சண்டையை அதுக்கப்புறம் வச்சுப்போம். நீ மெக்கானிக் இல்லைன்னு எனக்கு அப்போவே டவுட் ஆச்சுடா. நீ வேற ஏதோ ரீசனுக்காக தான் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்க. நீ கொடையை பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்க, அங்கேயும் இடிக்குது. எங்கள் அக்காவை அண்ணின்னு யாருக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்க, அங்கேயும் இடிக்குது. அப்போ இவன் யாரு?
சஞ்சய் ப்ரோ, அன்னைய டேவை மட்டும் ஞாபகம் படுத்தாத சரியா? என்னால சிரிச்சு சிரிச்சு அன்னைக்கெல்லாம் வயிறு வலியே வந்துருச்சு தெரியுமா? உங்க கூடலாம் இருந்தாலும் பரவாயில்ல, தனியா இருந்துட்டு கஷ்டப்படுறேன். என்னை திரும்பி சிரிக்க வைக்காத ப்ரோ. அன்னைக்கு நடந்த காமெடி மட்டும் என்னால மறக்கவே முடியாது தெரியுமா?
இதுக்கு மேலே இவனை பேச விட்டோம் அவ்வளோதான். கூப்பிடுவோம், என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு. ஏன் நம்ம பயப்படணும்? டேரெக்டாக கேட்டே தெரிஞ்சுப்போம்.
அவங்க பாட்டி ஒரு அரை லூசுனா இது ஒரு முழு லூசு. இந்த வீட்டில் எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மாவும் இன்னைக்கு காமெடி தான் பண்ணாங்க. அவங்க அப்பான்னு ஒரு கேரக்டர் இருக்காரு, அவரை நான் பார்த்தது கிடையாது. ஆனா இவ இருக்காளே, இவ முழு பைத்தியம்டா. இதுவும் மனுஷனை பேசியே கொன்னுடுவா.
Hello, excuse me.
செத்தான் சேகர். யோ திரும்பி பாரியா. எவ்வா அவ?
ஆ, பைத்தியக்காரி.